எல்லாருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி மாதத்திற்கான பலனை தான் பார்க்க போகிறோம். முதல்ல மார்கழி மாதம் பதினாறாம் தேதி ஜனவரி மாதம் பிறக்கின்றது. உங்களுக்கு இந்த மாதத்தில் எப்படிப்பட்ட பலனை வழங்கும் அப்படின்னு பார்க்கணுன்னா முதல்ல இந்த மாதத்தின் கிரக நிலையை பார்க்கணும். அது மாதிரி பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் செவ்வாயோடு சேர்ந்து தனுசு ராசியில் இருக்கார். பதினஞ்சாம் தேதி வரைக்கும் தனுசு ராசியில் வந்துட்டு பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் தான் மகர ராசிக்கு மாறுறாரு. புத்திகாரன் புதன் வந்து விருச்சிக ராசியில் இருக்கார். எட்டாம் தேதி அன்னைக்கு விருச்சிக ராசிக்கும் இருபத்தி ஒன்றாம் தேதி மகர ராசிக்கும் மாறுவார். சுக்கிர பகவான் வந்து விருச்சிக ராசியில் இருந்துட்டு செவ்வாயோட வீட்டுக்கு மாறுவார். பத்தொன்பதாம் தேதி குரு பகவான் வீடான தனுசு ராசிக்கு அவர் போவார். குரு பகவான் வந்து மேஷ ராசியில் பலம் அடைஞ்சிட்டு அங்கேருந்து சிம்ம ராசிக்கு அவர் போவார். துலாம் ராசி தனுசு ராசியை அவருடைய அருள் பார்வையால் அவர் பார்வையிடுவார். சனி பகவான் வந்து தனது பார்வையை கும்பராசி சிம்ம ராசி விருச்சிக ராசியில் பார்வையிடுவார். ராகு வந்து மீன ராசியில இருந்துட்டு குரு பகவான் வீடான குரு பகவான் மாதிரியே உங்களுக்கு பலன்களை அள்ளி தருவார். கேது வந்து கன்னி ராசியில இருந்துட்டு புதன் மாதிரி பலன்களை தருவார். ராகுக்கும் கேதுக்கும் சொந்த வீடு இல்லைங்கிறதால அவங்க எந்த வீட்டில் இருக்காங்களோ அதற்கான பலன்களை தான் அவர் தருவார். இதுதான் ஜனவரி மாதத்திற்கான கிரக நிலைகளும் ராசி மாற்றங்களும். இதன் அடிப்படையில் தான் இந்த ஜனவரி மாதம் எப்படிப்பட்ட பலன் வழங்கும் என்று பார்க்கலாம். மகர ராசி என்பவர்களுக்கான இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டின் பனிரெண்டு மாதங்களில் முதல் மாதமான ஜனவரி மாதம் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன் வழங்கும் என்று பார்க்கலாம். நாம் எல்லோரும் ஒரு எதிர்பார்ப்போட நாம் இந்த ஆண்டை தொடங்க போகிறோம். அப்படிப்பட்ட எதிர்பார்ப்புகள் என்னவென்று பார்த்தால் கல்யாணம், காதல் வாழ்க்கை, குழந்தை பேறு, உடல் நலம், வேலை வாய்ப்பு, குழந்தைகளுக்கு பொருள் சேர்க்கை, வீடு கட்டுதல், வாகனம் வாங்கிறது, இப்படி நம்ம நம்மளுடைய ஆசைகள் ஒவ்வொன்றாக சொல்லிட்டு போகலாம். அப்படிப்பட்ட ஆசைகள் ஏதாவது இந்த ஆண்டுலையாச்சும் நிறைவேறாதா அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட ஆசைகளை நிறைவேற்றும் மாதமாகவும் ஆண்டாகவும் இருக்கும் என்று நம்பி இந்த ஆண்டின் முதல் மாதத்தை தொடங்குவோம். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா மகர ராசி அன்பர்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப ரொம்பவும் நல்லா இருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா கிரக நிலைன்னு பார்த்தோம்னா சனி பகவான் வந்து ரெண்டாவது இடத்துல இருக்காரு, குரு பகவான் வந்து நான்காம் இடத்துல இருக்காரு, மூணாம் இடத்துல ராகு இருக்காரு, பன்னெண்டுல பார்த்தீங்கன்னா சுக்கிரனும் செவ்வாயும் புதனும் இருக்காங்க. அப்ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதம் ரொம்பவே நல்லா இருக்கு கிரக நிலைகள். இப்ப பார்த்துக்கிட்டீங்கன்னா இந்த தொழில் பண்றாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா தொழில்னா போன மாசம் எப்படி போயிட்டு இருந்துச்சோ அப்படியே செய்யுங்க. எதிலையும் விரிவாக்கம் செய்வதற்கான அறிகுறிகள் இல்லை. பிஸ்னஸில் முதலீடும் போட வேண்டாம் இந்த மாதம் மட்டும், அடுத்த மாதம் பார்த்துக்கலாம். பெருசாக ஒன்றும் சொல்லிக்கிற மாதிரி இல்லை. விரிவாக்கம் செய்கிறது, பிஸ்னஸ்ஸு எதாக இருந்தாலும் யோசித்து செய்யுங்க. அப்படி தான் தொழிலாக இருந்தாலும் பிஸ்னஸாக இருந்தாலும் வேலை வாய்ப்பாக இருந்தாலும் அப்படி தான் இருக்குது. அடுத்தது உங்களுக்கு குடும்பம் எப்படி இருக்கும்னு பார்த்தோம்னா, சரி திருமணம் நடக்குமா, குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்குமா, இப்படி பார்த்தோம்னா ஏன்னா மகரத்து தான் சூரியன் வராரு. மகரத்தில் சூரியன் இருக்கும்போது அது பொதுவானது தான். உங்களுடைய தசாபுத்தியை பார்க்கணும், உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்தா தான் திருமணத்தை பற்றி சொல்ல முடியும். பொதுவாக பார்த்தா இந்த மாதத்தில் உங்களுக்கு திருமணத்துக்கான வாய்ப்புகள் குறைவாக தான் இருக்குது. இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தள்ளி வைங்க. கல்யாணமாக இருக்கட்டும், குழந்தை பேருக்காக காத்திருந்தவங்களாக இருக்கட்டும், காதலில் வீட்டில் சொல்கிறவங்களா இருக்கட்டும், எப்படி முக்கிய விஷயங்களும் பெரிய செய்திகளாக இருந்தாலும் பெரிய பொறுப்புகளாக இருந்தாலும் அதை எல்லாத்தையுமே தள்ளி வைங்க, ஒத்தி வைங்க. அதுவே தள்ளி வைக்கும்போது சிறந்த முடிவுக்காக வரும். மாணவர்களுக்கு எப்படி இருக்கும்னு பார்த்தோம்னா, மாணவர்களுக்கு சுமாராக தான் இருக்குது கல்வி. வீட்டிலேருந்து படிக்கிறவங்களுக்கு சுமாராக இருக்குது. இதே வெளிநாடு போய் படிக்கிறவங்களுக்கு, ஹாஸ்டலில் தங்கி படிக்கிறவங்களுக்கு இவங்களுக்குனா நல்லா இருக்குது. வீட்டிலே இருக்கிறதுக்கால கொஞ்சம் மந்த நிலை காணப்படுது. உங்களுடைய அறிவுத்திறன் கூர்மையும் குழப்புது உங்களை போட்டு படிப்பில். இதே வெளியில் இருந்தால் நல்லா படிப்பதற்கான வாய்ப்புகள் தெரியுது. மாணவர்களை பொறுத்தளவுக்கு ரொம்ப பேடாக தெரில, பரவாயில்ல அப்படின்னு சொல்லலாம். கொஞ்சம் கவனமாக படிச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். அடுத்தது குடும்ப பெண்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்ப்போம். இப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏழரை சனியில் இறுதி கட்டம், லாஸ்ட்டு தலை கழுத்து கை காலுன்னா போய் இப்போ பாத சனியில் போய் நிற்கிது. ஒரு வேலை செய்யும்போது முட்டுக்கட்டையாக இருக்குது. இப்போ எந்த வேலை செய்ய போனாலும் தடங்களாகவும் தாமதங்களும் வரும். அதை மட்டும் கொஞ்சம் சமாளிச்சுக்கிட்டு கொஞ்சம் பொறுமையாக செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வெற்றியை தரும். உங்களுக்கு வந்து அடுத்து உடல் நலம் எப்படி இருக்கும்னு பார்க்கலாம். உடல் நலத்தை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ஏழரை சனியிலே பாத சனி, அப்போ வந்து உடல் நலத்தை பாதிக்கும், உங்கள் உடலை குணப்படுத்தும். அப்போ கண்டிப்பாக வந்து உங்கள் உடம்பை பார்த்துக்கணும். சின்ன பிரச்சனை வந்தால் விட உடனே போய் ஹாஸ்பிட்டலில் காமிச்சு அதற்கான சிகிச்சையை பெறுங்கள். மகர ராசியை பொறுத்தளவு மூட்டு, கை மூட்டு, கால் மூட்டு, கணு மூட்டு இப்படி சம்மந்தப்பட்ட இடத்த கண்டிப்பாக வலிக்கும். இரண்டு பொருள்கள் இணையுது பார்த்தீங்களா, அந்த இடம் பூரா வலியை கொடுக்கும். இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த வண்டி வாகனத்தில் போகும்போது, விளையாடும் போது இது மாதிரி விஷயங்கள்லாம் கவனமாக விளையாடுங்க. சிறு அடிவிட பட்டாவிட கொஞ்சம் கேர்ஃபுல்லாக விளையாடுங்க. இப்படியே பார்த்தீங்கன்னா இந்த வயதில் பெரியவங்க இருக்காங்க பார்த்தீங்களா, நாற்பது வயது அடைந்தவர்கள் மகர ராசி என்பவர்கள்னா அவங்கன்னா மிகவும் கவனமாக இருக்கணும். நான் அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன், பிஸ்னஸில் முதலீடு பண்ணுறேன், வீட்டை கட்டுறேன் அப்படிங்கிறத இந்த மாதத்தில் நீங்கள் தள்ளி வச்சுக்கிங்க. போன மாதத்தில் என்ன செஞ்சீங்களோ அதையே செய்யுங்க. ஏன்னா பொறுமையாக செய்யுங்க. இப்படி தான் இருக்குது. ஏன்னா ஏழரை சனியில் லாஸ்ட் கட்டத்தில் இருக்கீங்க, அதனால் சொல்கிறேன் பொறுமையாக இன்வெஸ்ட்மெண்ட்டு, தொழிலை விரிவாக்கம் இப்படி எதுவுமே செய்ய வேண்டாம். அப்படி செஞ்சீங்கன்னா நல்லா இருக்கலாம். இந்த மாதத்தில் நீங்கள் வந்து காலையில் குளிச்சுட்டு சனிக்கிழமை அன்னைக்கு சிவன் கோயிலுக்கு போயிட்டு விளக்கேற்றி வழிபடுங்க. இந்த பிரச்சனைகளின் தாக்கம் குறையும். மகர ராசி அன்பர்களுக்கு புத்தாண்டு வாழ்த்துக்கள்.